இன்டர்நெட்டோட யூஸ் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாகவே போயிடுச்சு. வேலை, கல்வி, பொழுதுபோக்கு எல்லாத்துலேயும் இணையம் முக்கிய பங்கு வகிக்குது. குறிப்பாக ai வந்த பிறகு பல விஷயங்கள் இன்னும் ரொம்ப எளிதாகவும் விரைவாகவும் கிடைக்குது. கூகுள், ஓப்பன் ai மாதிரி பெரிய நிறுவனங்கள் உருவாக்கும் ai tools மூலமாக மக்கள் டெய்லி வேலைகளை ரொம்ப ஈஸியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஏஐயின் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அது நிறைய கிரியேட்டிவிட்டிகளுக்கு வழியை கொடுக்குது. சில மாதங்களுக்கு முன்னாடி கிப்லி ஆர்ட் என்ற கார்ட்டூன் ஸ்டைல் ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆச்சு தெரியுமா? யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பிடிச்சமான ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்டேட்டஸாக மாற்றி க்யூட்டான இல்லஸ்ட்ரேஷன் போல் மாற்றி சோஷியல் மீடியாவில் வைரல் ஆக்குனாங்க. அது ஒரு பெரிய ட்ரெண்டிங்கில் அந்த டைமில் போச்சு. இப்போ பாருங்கள், அதை விட ரொம்ப ருசிகரமான ஒரு புதிய ட்ரெண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. 90ஸ்களின் புடவை லுக் தான். கூகுளின் ஜெமினி ai மூலம் தங்கள் ஃபோட்டோக்களை 90ஸ்களில் இருந்த புடவையில் அந்த காலத்தின் கலரில் ஹேர் ஸ்டைல் பேக்ரவுண்ட் வச்சு கிரியேட் பண்ணிட்டு மக்கள் சமூக வலைத்தளங்களில் போட்டு வைவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரோட ஸ்டேட்டஸை பாருங்கள், கண்டிப்பாக இது ஒன்று இல்லாமல் இப்போ இல்லவே இல்லை. அந்த ஒரு red colour saree, open hair, ஒரே ஒரு பூ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு பூ இருக்கிற மாதிரி இந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்க அப்படியே அந்த 90ஸில் வரக்கூடிய ஒரு சில ஹீரோயின்களை பார்க்குற மாதிரியே இருக்குது. சிலர் இது சும்மா மகிழ்ச்சிக்காக ஃபன்னுக்காக என்ஜாய் பண்ணி போடுறாங்க. சிலர் வந்து பழைய காலத்தை நினைவூட்டுற மாதிரி ஒரு மெமரிஸ்க்காக இதை போடுறாங்க. இந்த ட்ரெண்டிங்கை பார்த்தா அந்த காலத்து tamil, தெலுங்கு, மலையாள படங்களை வந்த கதாநாயகிகளின் லுக்கு தான் ஞாபகத்துக்கு வருது. நெட்டிசன்கள் இப்போ இதை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. மீம்ஸ் எல்லாம் போட்டு கலாச்சிட்டும் வராங்க. இப்போ பாருங்களேன், ai கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி ஒரு சில வேலை பண்ணிச்சு, இப்போ இந்த வேலை பண்ணியிருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்ன வேலையை இந்த ai பண்ண போதும் அப்படின்ட்டு நெட்டிசன்கள் புலம்பி தள்ளிட்டு வராங்க. பட் இருந்தாலும் அந்தந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க இல்லையா, அதுதானே முக்கியம்.